நிறைய விஷயம் சொல்லி கொடுக்குறேன், நிறைய விஷயம் நான் பேசுறேன். இப்ப நீங்க இதை புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும். நான் சொல்ற வார்த்தையை அதீதமா நம்பணும், அதை ஆழ்ந்து கேட்கணும், நான் சொல்ற செயலை செய்யணும். இந்த இந்த நான் சொன்னதை மூணுத்தையுமே நீங்க ரொம்ப உள்ளார்ந்து நீங்க வரணும் போது உன் குணம் இருக்குது பார்த்தீங்களா, உன் மேலாப்புல இருக்கணும், அந்த குணத்துக்கு ஓரம் போட்டுடணும். அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் நீங்க கொடுக்கக்கூடாது. இங்க எல்லாரும் இருக்கிறாங்க அப்படியே இருங்க, நம்மளோட நம்மளோட ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுத்தாதான் நமக்கு சரியா இருக்கும். உன் ரெஸ்பான்ஸ் ஃபர்ஸ்ட் நீ சொன்ன பத்தியா எனக்கு இதை தெரியுங்க புரியுங்க, அதோட ஒரு ரெஸ்பான்ஸ் முடிஞ்சிச்சு, அதுக்கான பர்சனை பார்த்தாச்சு, அதுக்கான வழிமுறை, அதுக்கான செயல்லாம் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நீ அதை அடையணும்னா நீ அதுவா மாறும்போது அதை அடைய முடியும். நீ அதை விடுத்து திருப்பி என் சிந்தனை வந்து இப்படி தோந்து வேற மாதிரி தோந்து வேற ஒன்று சிந்திக்கிற, ஒரு சொல்றது இப்படி இருக்குமா, நீ எந்த சிந்தனையில போகக்கூடாது. ஏன்னா நீ வந்து ஆரம்பம், நீ ஒரு பாடம் படிக்க உள்ள வர, இந்த பாடம் தான் படிக்க சூஸ் பண்ணிட்டேன். சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் மத்த எந்த பாடத்துக்குள்ளயும் போகக்கூடாது.
உண்மைங்க.
உனக்குள்ள ஒரு எண்ணம் தோணும், அந்த எண்ணத்தை தூக்கி ஓர வைக்கணும். முழுக்க முழுக்க உன் ஐம்புலனும் அங்க என்ன நடக்குதோ அந்த ஐம்புலனும் அதுக்கான வேலையை மட்டும் தான் பார்க்கணும். எதுக்கோசம் வந்து அதுக்கான வேலை தான் ஐம்புலனும் பார்க்கக்கூடிய வேலையை நீ பார்க்கணும். அவர் என்ன சொல்றாரு அதை கேட்பேன், அவர் என்ன சொல்றாரு அதை செய்வேன், அவர் என்ன மாதிரி உணர்வோடு இருக்கோ அந்த உணர்வோட இருப்பேன். புரியல? அதீதமான நம்புவேன் நான். புரியல? அளவுக்கு மீறி நான் அடிப்பணிதலோட நான் போவேன். இந்த தன்மை தான் எனக்கு, வேற எதுவுமே எனக்கு வேண்டாம். எனக்குள்ள ஊர் பட்டது சொல்லும், அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ற எண்ணம் எதை நோக்கி யார் வராங்களோ அவங்களுக்கு இந்த எண்ணம் முக்கிய, ரொம்ப முக்கியம். அதை விடுத்து நான் கொஞ்சம் யோசனை பண்ணுவேன், நானும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவேன், நானும் கொஞ்சம் ஆய்வு பண்ணுவேன், இப்படிலாம் வரக்கூடாது. நீங்க இப்படி வந்துட்டீங்க அப்படின்னா நீ எதுக்குள்ள போனன்னு நினைச்சியோ அதுக்குள்ள நீ போவேணான்னு நீயே சொல்றேன்னு அர்த்தம்.
அதுக்குள்ள போறதுக்கு நானே தடையா இருக்கேன்.
ஆமா, நீயே தடையா இருப்ப. இங்க எல்லாரும் ஒரு விஷயம் வச்சுட்டாங்க, எதுவும் சொன்னாலும் அதை நான் அப்படியே நான் அதை ஆய்வு பண்ணுவேன், நான் ஆராய்ச்சி பண்ணுவேன், நான் அப்புறம் தான் கண்டுபிடிச்சு தான் நான் அதுக்குள்ள போவேன். அப்படி பண்ணக்கூடாது. எந்த செயலாயினும் சரி, அது கெட்டதாயினும் நன்மை ஆயிட்டும் கருணையான எந்த செயலாயிட்டும், உனக்கு எது நீ போகணும் போக்கஸ் பண்ணிட்டா முழுக்க முழுக்க உன் கவனத்தை அது மேல திருப்பணும். உனக்குள்ள ஏற்படுற சிந்தனை எண்ணத்தை தூக்கி ஓர வச்சுட்டு யார் என்ன சொல்றாங்க, யார் எப்படி சொல்றாங்க, அது எது வேணும், நீ பிடிச்சது ஒரு விஷயம் சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு வழிமுறை செயல்முறை எல்லாமே இருக்கும். அப்ப முழுக்க முழுக்க உங்க கவனத்தை அது மேலேயே செலுத்தின்னு போனா அதை முழுமையா நீ பெற்றதுக்கு அப்புறம் உன் சிந்தனை வேற மாதிரி வேலை செய்யும். அது என்னன்னா அந்த கட்டத்தை தாண்டக்கூடிய செயல் செய்யும். அப்பதான் அதை பத்தி சிந்திக்கணும். நீங்க அதுக்கு முன்னாடி எந்த சிந்தனைகளையும் போகக்கூடாது. முழுக்க முழுக்க உன் சிந்தனையை மொத்தமா உன் சிந்தனை ஆக மொத்தத்துல உன்னை நீ இழந்து அதை நீ பெறணும்.
உண்மைங்க.
எது ஆயினும் சரி, நீ உன் தன்மையை நீ மொத்தமா இழக்கணும்.
நான் என்னோட தன்மையை இழக்கும் போதுதான். ஆமா.
எனக்குன்னு தன்மை ஒண்ணு கிடையாதுடா, எனக்குன்னு ஒண்ணு இல்லை அப்படின்ற எண்ணத்தை வச்சுட்டு முழுக்க முழுக்க எனக்கு இதுதான் நீ வந்தனா நீ ஆசைப்பட்டது அதுதான் ஆட்டோமேட்டிக்கா. இப்ப எப்படின்னா இது ஒரு பொருள், இது ஒரு ஆப்ஜெக்ட். இப்ப இந்த ஆப்ஜெக்ட் அடுத்த லெவலுக்கு போகணும்னு ஆசைப்படுது. இப்ப இது அடுத்த லெவலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டா ஏற்கனவே இருக்கிற உள்ள இருக்கிற பதிவெல்லாம் அது ஓர வச்சிடணும். அந்த பதிவை வச்சு நான் சிந்திக்க யோசனை பண்ணும் அது கூடாது. முழுக்க முழுக்க எனக்கு அந்த பதிவு தான் வேணும்னா இது மொத்தத்தையும் ஓரம் வச்சுதான் அதுகிட்ட போகணும். ஆக மொத்தம் இது தன்னை இழந்தா தான் அதை பெற முடியும்.
உண்மைங்க.
தன்னை இழக்காம நீ எதை பெற அதை பெற முடியாது. நான் தன்னையே நான் இழக்க மாட்டேன், அதையும் நான் பெறுவேன்னு சொன்னா அது என்ன பண்ணா உங்களை இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது, போறதுக்கும் போகக்கூடாது, உன்னை அதை டிஸ்டர்ப் பண்ணினே இருக்கும்.
ம்.
இப்ப இந்த நிகழ்வு தான் இங்க எல்லாத்துலயும் பண்ணுது.